Welcome back மக்களே. இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்க வீடியோ, நான் வண்டி எடுக்கவங்க ஆசைப்படுறவங்க, அதாவது குறைஞ்ச ரேட்டில் எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஏற்ற மாதிரி உள்ள வீடியோங்க. நம்ம தென்காசி சரௌண்டிங்கில் போலீஸ் கேஸில் மாட்டின வண்டி இப்போ நமக்கு நாளைக்கு ஜனவரி ஏழாம் தேதி தென்காசி கவர்மெண்ட் ஐடி இருக்காங்க. பாலத்துக்கு கீழே ரைட் சைடில் ஒரு தெருவில் வந்து ஏலம் விடுதாங்க. இதில் காரு, பைக்கு, ஆட்டோன்னு ஏகப்பட்ட வண்டிங்க. பைக்கே கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது வண்டிக்கு மேலே கிடக்குங்க. நாலஞ்சு காரு கிடக்கு, ரெண்டு ஆட்டோ கிடக்கு. இது எல்லாமே நாளைக்கு ஏழாம் தேதி ஜனவரி ஏழு நம்ம தென்காசி கவர்மெண்ட் ஐடிக்கு ரைட் சைடில் ஏலத்துக்கு கொடுத்தாங்க. இதுக்கான டோக்கனு இன்னும் இன்னைக்கு ஆறாம் தேதி ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னோட டோக்கன் முடியுது. இதுக்கான டோக்கன் ப்ரைஸ் என்னன்னா ஐயாயிரம் ரூபா கொடுத்து நம்ம டோக்கன் போடணும். நாளைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு, அதாவது ஜனவரி ஏழு காலையில் ஒம்பது மணிக்கு இந்த வண்டி ஃபுல்லாக ஏலத்துக்கு வருங்க. இதில் பார்த்துக்கிட்டீங்கன்னா புது வண்டி, பழைய வண்டின்னு எல்லா வண்டியும் கிடக்குங்க. ஸ்கூட்டி, எக்ஸலு அப்படின்னு ஏகப்பட்ட வண்டி கிடக்குங்க. இந்த ஹீரோ சூப்பர் ஸ்பிளண்டர்லாம் வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டி அப்படி எடுத்து ஓட்டலாம். பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு ஆசையாக இருக்குது. பார்த்தா ஒரு நாலஞ்சு வண்டி நம்மளே எடுக்கலாமோன்னு தோணுது. ஆனால் நாளைக்கு என்ன நடக்கும்னு தான் தெரியல. நாளைக்கு நம்ம நேரில் போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கான வீடியோ நாளைக்கு உங்களுக்கு நம்ம அப்லோட் பண்ணணும் நம்ம சேனலில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நான் அதுதான் மேலே மேலே கேட்குறேன். அப்போ தான் நம்ம இந்த மாதிரி அலைஞ்சு போய் வீடியோ எடுத்து போடுறதுக்கு சரி நமக்கு நாலு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுதாங்க, நாலு பேர் நம்ம வீடியோ பார்க்காங்க, ஒரு ஆறுதலோடு நம்ம எடுத்து வீடியோ போடலாம். இதில் கிட்டத்தட்ட புது வண்டியும் நிறைய கிடக்குங்க, பழைய வண்டியும் நிறைய கிடக்கு. இது எல்லாமே ஒரு பட்ஜெட் வச்சுருப்பாங்க. அந்த பட்ஜெட்லேருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணுற பட்ஜெட்லேருந்து நம்ம கேட்கறத பொறுத்து இருக்க. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ரேட்டு கேட்பாங்க. நம்ம ஒரு ரேட்டு கேட்போம், அடுத்தவங்க ஒரு ரேட்டு கேட்பாங்க. அப்படி நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரேட்டு வரும்போது நம்ம லக்கை எடுக்கலாங்க. அந்த வண்டி ஃபுல்லாமே பார்த்துக்கிட்டீங்கன்னா நீங்களே பாருங்கள். இப்போ இப்போவே கூட்டம் எவ்வளோ கிடக்குன்னு, முந்தின நாளே வண்டியை பார்க்க வந்தவங்களே எவ்வளோ இருக்காங்கன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட இப்போயுமே ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மேலே நிற்காங்க அந்த சரௌண்டிங்கில். நாங்களே திணறி திணறி தான் நாலு வண்டியே பார்த்தோங்க. நான் பாருங்கள், நம்ம ஆள் தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்க தலைவர். இந்த Passion Pro, Splendor, X L, C D hundred, X L, பீகோன்னு நிறையா வண்டி கிடக்குங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது. அந்த ரோஸ் கலர் வண்டி தான் சூப்பராக இருக்குங்க, ஒரு குறையுமே சொல்ல முடியாது. இந்த ஸ்ப்ளெண்டர் நல்லா இருக்குது, இந்த சிடி ஹண்ட்ரடுமே நல்லா இருக்குது, இந்த அப்பாச்சியுமே குறை சொல்ல முடியாதுங்க. எக்ஸல் தான் புது புது வண்டியாக கிடக்கு. ஷோரூம் போய் இறக்கி கொண்டு வந்து நேராக வண்டி கொண்டு போய் ஏதோ விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க. நான் இதெல்லாம் அதில் கிடக்க வண்டி தான். கிட்டத்தட்ட நூற்றம்பது வண்டிக்கு மேலே கிடக்குங்க. நான் இப்போ தான் பார்த்தீங்க, நான் உங்களுக்கு டாப் வியூவில் காமிக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுதா? ஒன்று ரெண்டு மூணு எண்ணாதிய வண்டி அப்படியே ஒரு தோராயமாக பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வண்டிக்கு மேலே கிடக்கும். முப்பது என்னது முப்பதா? நூற்றம்பது வண்டிக்கு மேலே கிடக்கும். நான் ஒரு கிறுக்கு போய் அப்படி தான் வளரும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஆர்வ கோளாறுல பார்த்துக்கோங்க. நான் இதான் பேக் சைடில் வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எத்தனை நிற்காங்க இப்போயுமே ஷோரூமில் நிற்க மாதிரி நிற்காங்க வண்டியை பார்க்கறதுக்கு. நான் இருக்கு அடுத்து உங்களுக்கு காரு காமிக்கேன். அந்த அந்த ஆட்டோவுமே விற்க தான் கிடக்கு. நான் அந்த ஆட்டோ காமிக்கிறது நம்மளால் தான். நம்மளால் இந்த வண்டியை நோட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல பார்க்கறதுக்கு. இந்த ஸ்ப்ளெண்ட்ரு, இந்த ஸ்கூட்டி, நான் இந்த ஸ்கூட்டி, அடுத்து பாருங்கள் ஸ்ப்ளெண்ட்ரு, பஜாஜ் பிளாட்டினா எல்லாமே கிடக்குங்க. இந்த வீக்கோ தாங்க நான் சொன்னேன் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இது ஃபுல்லாமே எக்ஸல். இந்த பேஷன் ப்ரோ பாருங்க, புது வண்டி மாதிரி இருக்குது இந்த பேஷன் ப்ரோ. ஆனால் இதெல்லாம் புது வண்டி தான், புது வண்டி மாறி இல்லை, புது வண்டி தான். இந்த எக்ஸலுமே புது வண்டி தான். இங்கே பாருங்கள் இன்னொரு பேஷன் ப்ரோ, கேஎல் எபிசெட், எபிசெட்லாம் எடுத்து ஓட்டலாங்க. வண்டி ஜம்முன்னு தான் இருக்குது. பக்கத்தில் கிடக்க அந்த வண்டி, இந்த ஸ்ப்ளெண்டர் நான் ஒரு புது வண்டி வந்துட்டாப்புல தலைவன் தான் கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்குது பார்க்கும் போது. என்ன செய்யனே தெரியல. இந்த சிடி ஹண்ட்ரடு, டிஸ்கவரு ஸ்போர்ட்லாம் நான் நான் எப்பவுமே எடுத்து வரலாமான்னு தோணுச்சு எனக்கு. இப்போ தான் தரமாட்டாங்க நமக்கு, எப்பவுமே கேட்டால் நாளைக்கு தான் தருவாங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் வேண்டாங்க, இதை நம்ம ஒதுக்கி வச்சுக்கோம். நடக்குவாங்க தங்க கூட்டி ஸ்கார்பியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி மட்டும்தான் வண்டி பளிச்சுன்னு இருக்கு. பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது. முன்னே லைட்டாக டேமேஜ் ஆகிருக்கு. நீங்கள் நமக்கு காருக்குள்ளே அவ்வளோ தெரியாது, அவசியம் உள்ளவங்க பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம வீடியோ நமக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் பார்க்காங்க, வீடியோ நாலு பேர் பார்க்காங்க, அவங்களுக்கு தெளிவாக கொடுப்போம்னு தான் நம்ம எல்லாத்தையும் எடுத்து போடுது. ஓகே, அவ்வளோவா தெரியாதுங்க. இந்த ஆட்டோவை பாருங்கள், ஆட்டோலாம் அவ்வளோ இருக்குது. இந்த காரு, இந்த கார்லாம் முன்னாடி டேமேஜ் ஆகிருக்குங்க. நமக்கு இதெல்லாம் மார்க்கெட்டு என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. எதாவது நம்ம எடுத்து போடுதோம், உங்களுக்காண்டி எடுத்து போடுது. சரி, நம்ம போடுறது நாலு பேருக்கு பயனுள்ளதாக இருக்கிறதுக்காண்டி நம்ம இந்த வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படியே பக்கத்தில் வந்து அண்ணா அடக்கு பாருங்க ஃபோர்டு. இதெல்லாம் முன்னாடி பேண்ட் மட்டும் ஓப்பன் ஆகிருக்கு, கிளாஸ் உடஞ்சிருக்கு, முன்னாடி நல்லா இருக்குது. அப்புறம் நான் ஒரு சிங்க குட்டியை காமிக்கேன். அந்த சிங்க குட்டியை பார்த்தாலே எல்லாத்துக்கும் இந்த இவன் கிடையாதுங்க, இது ஓமனி. இதை ஒதுக்கி தள்ளுங்க ஓரமாக. நான் உங்களுக்கு காமிச்சிக்கிறத நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. அப்படியே லைட்டாக ஒரு ஸ்டெப் விட்டு இங்கிட்டு வந்துருங்க. நான் நிற்காம பாருங்க, சிங்கத்தை பாருங்க, பொயிரோவை சம்முன்னு நிற்காப்புல. அது தோரணே ஒரு தோரணை தாங்க அந்த வண்டியை பார்க்கும்போது. அதுவும் நமக்கு இதெல்லாம் என்ன பட்ஜெட்னே தெரியாது. இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் நாளைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். டோக்கன் போடுவோம் மெயினாக, டோக்கன் தான் நாளைக்கு நம்ம ஏலம் கேட்க முடியும். இந்த வண்டியெல்லாம் ஒரு குறையும் சொல்ல முடியாது. இதுதான் லொக்கேஷனுங்க. பார்த்தா ஜம்முன்னு இருக்காப்புல. நான் இதெல்லாம் பாருங்கள், டிஎன் எழுபத்தாறு ஏடி தொண்ணூத்தஞ்சு நல்ல வண்டியாக தான் கிடக்கு. நான் அந்த பக்கத்தில் சிட்டியும் நல்ல வண்டியாக தான் கிடக்கு. சுற்றி சுற்றி நமக்கு எந்த வண்டியை பார்த்தாலுமே எடுக்கிறாங்க தோணும், ஒரு ஒன்று ரெண்டு வண்டியை தவிர்த்துட்டு. மற்றபடி நம்ம லோக்கலில் எடு லோக்கல் லோக்கலில் இருக்க ஆள் ஒரு பட்ஜெட் வச்சுருப்பாங்க. அந்த பட்ஜெட்டுக்கு வண்டி எடுக்க முடியாது அப்படிங்கும்போது நம்ம இதில் வந்து பார்க்கலாம். இது வருஷத்துக்கு ஒரு மாதிரி, வருஷத்துக்கு ரெண்டு தடவை அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. எங்கே நடக்குன்னு நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. இது இப்போதைக்கு தென்காசியில், மறுபடியும் சொல்ல, தென்காசியில் பாலத்துக்கு மேம்பாலத்துக்கு கீழே ரைட் சைடில் கவர்மெண்ட் ஐடி இருக்கும். அதுக்கு முன்னக்கூட்டி உள்ள இடத்துல ஒரு திடலில் போடுதாங்க. அந்த வண்டி ஃபுல்லாமே அங்கே தான் கிடக்கு. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. நான் மீண்டும் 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 அதான் சொல்லுவேன், இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட் டேட்டு. ஏலம் விடுறது என்னைக்குன்னா நாளைக்கு ஏழாம் தேதி ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏலம் விடுதாங்க. நீங்கள் டோக்கன் போடணும்னா இன்றைக்கோ டோக்கன் போட்டு தாங்க உண்டு. நீங்கள் பார்க்கணுன்னா வந்து வண்டியை பார்த்துக்கலாம். ஆனால் நாளைக்கு ஏலம் கேட்கறதுக்கு வந்து உங்களுக்கு டோக்கன் இருந்தால் ஏலம் கேட்க முடியும். உங்கள் பேரில் டோக்கன் போட்டு ஆதார் கார்டு ப்ரூஃப் கொடுத்து நீங்கள் டோக்கன் போட்டால் தான் நீங்கள் நாளைக்கு அந்த ஏலத்தில் பங்கேற்க முடியும். இந்த ஆட்டோ பாருங்கள், புது வண்டிங்க. இதுதான் நம்மளுக்கு இதாக இருந்துச்சு. நான் அந்த ஆட்டோ உங்களுக்கு மறுபடியும் காமிக்கேன். இந்த பேஷன் ப்ரோலாம் பாருங்கள். இந்த பக்கத்தில் இருக்க பேஷன் பச்சை கலர் பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பேஷன் ப்ரோவே பாருங்கள். அதெல்லாம் ஓனர் வந்துட்டாப்புலன்னு நினைக்கேன். அவங்க கிட்ட வந்து பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. நான் பார்த்துக்கோங்க, வீடியோ பார்த்துக்கோங்க. நிறையா வண்டி கிடக்கு. நான் உங்களுக்கு அந்த ஆட்டோவை லாஸ்ட்டு போகும்போது காமிக்கேன். அண்ணாத்த நான் வீடியோ வண்டியை பார்த்துக்கிட்டு தான் இருக்காப்புல. நடக்குது ஸ்ப்ளெண்டரு எக்ஸலு இந்த இதுதான் புது வண்டி. நான் உங்களுக்கு காமிக்கணும்னு எடுத்தேன். இந்த ஆட்டோ தான் நான் சொன்னது. டி எழுபத்தி ரெண்டு ஏஎஃப் வண்டி பார்த்துக்கிட்டீங்கன்னா புது வண்டி. புது வண்டியா வண்டி எஃப்சிலாம் இருக்குது இந்த வண்டிக்கு. பார்த்துக்கிட்டீங்கன்னா தங்கமாக இருக்காப்புல. என்ன என்ன நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரில, யாருக்கு போக போகுதுன்னு தெரில. யார் எடுத்தாலும் நல்லபடியாக எடுங்க. ஒரு நல்ல மனசோட எடுத்துகிட்டு போங்க வீட்டுக்கு போகும்போது. அந்த டாட்டா டாட்டாவா டொயோட்டாவா நமக்கு அவ்வளோ மாடல் தெரியாங்க. நான் போய் பார்த்துக்கிட்டேன் பின்னாடி என்ன.